காசு கொடுத்து அந்த வாக்கு வாங்குறாங்க.
ஆமாம்.
அவங்க வந்து நான் நல்லது செய்வாங்க நம்புறீங்களா?
அவங்க எப்படி நல்லா செய்வாங்க? அவங்க செலவு பண்ணுற காசை சம்பாதிக்க தானே பார்ப்பாங்க.
ஆனால் பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்கல்ல, அவங்க திரும்ப நமக்கு உதவி செய்யணுங்கிற அவசியமே இல்லை.
எல்லா அளவு கூட செய்ய மாட்டாங்க.
நாங்கள் வேணான்னு சொல்லுவோம், அவங்க மீறியும் கொடுப்பாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை, கொடுப்பாங்க.
காசு இல்லாமல் ஜெயிக்கிறது அப்படின்றது காமராஜர் காலத்திலே நடக்காத ஒரு விஷயம்.
காசு கொடுக்கறது தப்பான விஷயம். என்ன
ஓட்டு வாங்கிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அவங்கவுங்க சுயநலத்துக்காக எதாக இருந்தாலும் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
இல்லாத ஏழைப்பட்ட கஷ்ட வேலையாக இருக்கிறவங்க ஓட்டு வாங்குறாங்கன்னா அவங்க பிற்காலத்தில் மக்களுக்கு எல்லாமே நன்மை செய்வாங்க.
காசுக்கு விற்கக்கூடாது. எங்களோட உரிமையை வந்து நாங்கள் காசு இல்லாத தான் போடணும், யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது.
காசு கொடுத்து அந்த வாக்கு வாங்குறாங்க.
ஆமாம்.
அவங்க வந்து நான் நல்லது செய்வாங்க நம்புறீங்களா?
அவங்க எப்படி நல்லா செய்வாங்க? அவங்க செலவு பண்ணுற காசை சம்பாதிக்க தானே பார்ப்பாங்க, எப்படி நல்லா செய்வாங்க? ஆனால் இருந்தாலும் வந்து மக்கள் வந்து பணம் வாங்கிட்டு ஓட்டு போட்டு தான் இருக்காங்க. ஊழல் நடந்துட்டு தான் இருக்குது. அது மக்கள் தான் மாறணுமே தவிர அரசியல் அது மாற மாட்டாங்க. மக்கள் மாறினா தான் அரசியல் மாறும்.
இப்போ ஓட்டுக்கு யார் காசு சொல்லி அவங்களுக்கு வாக்கு செலுத்தலாம்னு சொல்கிறீங்களா?
அப்படிலாம் கிடையாது. யார் அதிகமாக தராங்களோ அவங்களும் ஓட்டு போட்டு போக வேண்டியதான். எப்படியும் அவன் ஒன்றும் செய்ய போகிறது கிடையாது. அதனால் கூடுதலாக வாங்கிட்டு ஓட்டு போட்டு போமே.
கொடுக்குறதெல்லாம் வாங்கிட்டு அவங்களுக்கே ஓட்டு போடணும்னு சொல்கிறீங்க.
நமக்கு யாருக்கு விருப்பப்படுறத ஓட்டு போட வேண்டியதான்.
ஓட்டு போட வேண்டியது.
அதில் நடுநிலையாக பார்க்கணுன்னா கொஞ்சம் கூடுதலாக தர்றவன்ட்டு போட்டு போக வேண்டியதான்.
ஐயா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வாக்குக்கு காசு கொடுத்து வாக்கு பெறுறாங்கல்ல, அவங்க வந்து நல்லது செய்வாங்களா மக்களுக்கு?
ஆமாம். அவங்க கண்டிப்பாக நல்லது செய்ய மாட்டாங்க. ஏன்னா பணம் கொடுத்து ஓட்டு வாங்குறாங்கல்ல, அவங்க திரும்ப நமக்கு உதவி செய்யணுங்கிற அவசியமே இல்லை. அவங்க வந்து அவங்க ஏற்பாட்டுக்கு நம்ம காசு வாங்காத ஓட்டு போட்டோம்னா என்ன வேணாலும் நடக்கும்.
நடக்கும்.
காசு வாங்காத செய்யணும்.
இப்போ மக்களை வந்து பார்த்தீங்கன்னா 200 300 ஒரு நாளைக்கு வேலைக்கு போகிறாங்க. அவங்கள்ட்ட ஒரு 500 ரூவா நீட்டுக்குள்ள அதை வாங்கி வச்சுப்பாங்கல்ல, யார் கொடுத்தாலும்.
யார் கொடுத்தாலும் வாங்கி வச்சுப்பாங்க. அது மாதிரி வாங்கக்கூடாது. வாக்குக்காக வாங்கக்கூடாது. வேறு எதனா கடனாக கொடுக்குறாங்கன்னா வாங்கலாம். வாக்கு நான் போடுறேன், எனக்காக இந்த காசை கொடுங்கன்னு வாங்கக்கூடாது.
வாக்கு வந்து விற்கக்கூடாது.
விற்கக்கூடாது. அது விலை மதிக்க முடியாதது.
இது வந்து காசு கொடுத்து வாக்கை வாங்குறாங்க. அந்த மாதிரி வாக்கை வாங்கி ஜெயிச்சு வந்து நல்லது பண்ணுவாங்களா மக்களுக்கு?
எல்லா அளவு கூட செய்ய மாட்டாங்க. அவங்க வந்து அவங்க பிழைக்கிறத தான் பார்ப்பாங்களே தவிர மக்களுக்கு செய்யணும்னு எண்ணத்துலேயே மக்கள்கிட்ட காசை கொடுத்து விலைக்கு வாங்கிக்கிறாங்க அவங்க ஓட்டை. அதை வாங்கி நம்மளுக்கு திருப்பி செய்வாங்கங்கிறது என்ன சாத்தியம் இருக்குது? அதில் எதுவுமே கிடையாது.
இப்போ அந்த மாதிரி காசை வாங்கிட்டு ஓட்டு போகிற மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
காசை வாங்கிட்டு ஓட்டு போடுறவங்க வந்து அவங்க வாக்கை வந்து விலைக்கு விற்கிறாங்கன்றது தான் அர்த்தம். அவங்க எதிர்பார்க்கறது வந்து நல்லது கெட்டது நாங்கள் செய்வாங்க போவாங்கங்கிறதுக்காக வந்து இவங்க எதிர்பார்த்து அதை செய்யறதில்ல. அன்னைய தேவைக்கு காசை கொடுக்குறாங்க, காசை வாங்கிக்கிறாங்க, அவங்க ஓட்டை போட்டுறாங்க, அவ்வளோதான்.
அம்மா, இப்போ வந்து காசு கொடுத்து வாக்கு வாங்குறாங்க, வாங்கி ஜெயிச்சுட்டு வந்துடுறாங்க. அந்த மாதிரி காசு கொடுத்து ஜெயிச்சு வந்து நல்லது நான் செய்வாங்க நம்புறீங்களா?
நான் எங்கே நம்ம செய்யல நல்லது, தண்ணி வர மாட்டேங்குது, எங்களுக்கு வசதி எங்க வசதி தெரில, ரோடு சரியில்லை, சீர் பண்ணல, எங்களுக்கு வசதி செய்ய மாட்டுறாங்க.
செய்ய மாட்டுறாங்க.
செய்ய மாட்டுறாங்க.
காசு வாங்குற மக்களுக்கு என்ன சொல்ல வரீங்க?
காசு வர மக்களுக்கு எல்லாமே சொல்கிறது, அவங்க வாங்குறவங்க வாங்குறாங்க, நாங்கள் வேணாம்போம், அவங்க விரும்பி கொடுக்குறாங்க, கொடுத்துட்டு வேணும்னு செய்ய மாட்டுறாங்க.
நீங்கள் வேணாம்னு சொல்லிடுறீங்க. காசு
நாங்கள் வேணான்னு சொல்லுவோம், அவங்க மீறியும் கொடுப்பாங்க. நாங்கள் இல்லைன்னு சொல்லலை, கொடுப்பாங்க. அது ஒன்றும் வசதி செய்ய மாட்டுறாங்க. நாங்கள் ஜெயிச்சு வந்து உங்களுக்கு செய்கிறேங்கிறாங்க.
வந்து காசு கொடுத்து வாக்கெல்லாம் பெறுறாங்க. அப்படி வாக்கு பெற்று அவங்க வெற்றி பெற்று வந்து மக்களுக்கு நல்லா செய்வாங்க நம்புறீங்களா?
அதாவது காசு கொடுத்துட்டு ஜெயிக்கிறவங்க எல்லாருமே தப்பானவங்கன்னு சொல்ல முடியாது.
ம்.
காசு இல்லாமல் ஜெயிக்கிறது அப்படின்றது காமராஜர் காலத்திலே நடக்காத ஒரு விஷயம்.
ம்.
இப்போ வந்து ஒரு மக்களுக்கு நல்லது செய்யணும்னா கூட அவங்க ஜெயிச்சாதான் நல்லது செய்ய முடியும்.
ம்.
ஜெயிக்கணும்னா இப்போ இருக்கிற மக்களோட எண்ணம் வந்து படித்தவங்க உட்பட எல்லாருமே காசு கொடுத்தா தான் அவங்க ஓட்டு போகிறேன்றான்.
ம்.
இப்போ வீட்டுக்கு 5 பேர் இருக்காங்கன்னா 5 பேரில் ஒரு 3 பேர் வந்து சரி அவங்க காசு கொடுத்துட்டாங்க அவங்களுக்கு 3 பேர் போடுங்க, இவங்க காசு கொடுத்துட்டாங்க இவங்க 2 பேர் போடுங்க, அப்படி தான் பிரிச்சுக்கிறாங்க.
ம். மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா காசை வாங்கிட்டு நியாயமாக இருக்கிறாங்க.
ஆமாம்.
இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 500 வாங்கிட்டு 5 பேர் இருக்காங்கன்னா 2 ஓட்டு அங்கே 3 ஓட்டு இங்கே இப்படி மாற்றி போடுறாங்க. ஆனால் அரசியல்வாதிகள் அந்த மாதிரி நேர்மையாக இருக்கிறது இல்லையே. மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு வந்துட்டோம் அப்படி நல்லது பண்ணுறது இல்லை. அதை மக்கள்
அது கண்டிப்பாக கஷ்டம்தான். ஏன்னா அவங்க ஒரு குறிப்பிட்ட தொகை செலவு பண்ணுறாங்க. அந்த தொகையை அவங்க அப்புறம் அவங்க கை காசு போட்டு தான் செலவு பண்ணியிருப்பாங்க.
ம். ம்.
திரும்ப அவங்க என்ன பண்ண அந்த காசை சம்பாதிக்கிற வரைக்கும் மக்களுக்கு நல்லது செய்ய வாய்ப்பு இல்லை.
ம்.
சிலர் வந்து ஒரு 50% மக்களுக்கு செஞ்சுட்டு 50% எடுத்துப்பாங்க.
ம்.
சில பேர் எல்லாத்தையுமே எடுத்துக்கிட்டு மக்களுக்கு செய்யாமல் போயிடுவாங்க.
வந்து பணம் கொடுத்துட்டு வாக்கை பெறுறாங்க. அப்படி பெற்று வந்து மக்களுக்கு நல்லது செய்வாங்கன்னு நம்புறீங்களா?
நம்பி தான் ஆகணுன்ற போடுறோம்.
ம்.
ஆனால் காசு இல்லாத யாரும் போடவும் மாட்டாங்க.
ம்.
காசு கொடுக்கறது தப்பான விஷயம். என்னை பொறுத்த காசுக்கு வாங்கி ஓட்டு போடுறது சட்டபூர்வமாகவே நம்ம மன ரீதியாகவே ரொம்ப தப்பு.
ம். ம். ம்.
உண்மையாக போடணும்னு ஆசைப்பட்டு போட்டோம்னா கண்டிப்பாக நல்ல ஆட்சி வரும்.
ம். ம்.
ஆனால் நான் என்னோடய ஆசை நல்ல ஆட்சி வரணுன்றதுக்காக காசு வாங்காத நான் ஓட்டு போடுறேன்.
நான் ஓட்டுக்கு காசு கொடுத்துட்டு அந்த ஓட்டை வாங்கி ஜெயிச்சுட்டு வராங்க. அவங்க வந்து வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்வாங்களா?
யாரும் எதுவும் செய்ய போகிறது கிடையாது.
ம்.
ஓட்டு வாங்கிட்டு அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அவங்கவுங்க சுயநலத்துக்காக எதாக இருந்தாலும் பண்ணுறாங்க, அவ்வளோதான்.
ம்.
மற்றபடி மக்களுக்கு யாரும் நல்லது செய்ய போகிறதும் கிடையாது, இனிமேல் செய்கிறவங்களும் யாரும் கிடையாது, அவ்வளோதான்.
ம். கிடையாது. காசு கொடுத்து ஓட்டு வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா வேஸ்ட் அப்படின்னு சொல்ல வரீங்க. ம்.
ஆமாம், காசு கொடுத்து ஓட்டு போட்டாலும் வேஸ்ட்டு தான், காசு வாங்காமல் ஓட்டு போட்டாலுமே வேஸ்ட்டு தான்.
வேஸ்ட்டு தான், எந்த நல்லதும் நடக்கலை.
எது நல்லது நடக்க போகிறதும் கிடையாது, நடக்கவும் நடக்காது. அதனால் ஓட்டே போடாமல் இருந்துடலான்னு எனக்கு தோணுது, அவ்வளோதான்.
ரொம்ப நன்றி. ஓட்டுக்கு வந்து காசு கொடுத்துட்டு ஓட்டை வாங்கி வென்று வராங்க. அவங்க வந்து மக்களுக்கு வந்து நல்லா செய்வாங்களா?
அவங்க நல்லது செய்ய மாட்டாங்க.
ம்.
காசு கொடுத்து ஓட்டு வாங்குறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க. காசு இல்லாமல் ஓட்டு வாங்குறவங்க தான் ஊருக்கு உலகத்துக்கு நல்லது செய்வாங்க.
ம். எதை வச்சு இப்போ சொல்கிறீங்க இப்போ காசு கொடுக்குறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க அப்படின்னு?
காசு கொடுக்குறவங்க ஒருத்தர் கையில் ஒப்படைப்பாங்க. அவங்க அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு மட்டும் கொடுப்பாங்க.
ம்.
ஊர் உலகத்துக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. எல்லாத்துக்கும் சைடும் கொடுக்க மாட்டாங்க.
ம்.
ஏன்னா அவங்களுக்கு தேவைப்பட்டவங்களுக்கு கொடுத்துட்டு மீதி அவங்களோட முடிஞ்சிருது.
ம்.
இவங்க கொடுக்குறவங்களும் அவங்கள்ட்ட அமௌண்ட்டு நிறையா இருக்குன்னு சொல்லி அவங்க கொடுக்குறாங்க. ஆனால் இதை நான் பிற்காலத்தில் வந்து நல்லது மக்களுக்கு பிற்காலத்தில் எதுவும் செய்ய மாட்டாங்க.
மக்களுக்கு போய் சேரலையே.
ம்.
இல்லாத ஏழைப்பட்ட கஷ்ட வேலையாக இருக்கிறவங்க ஓட்டு வாங்குறாங்கன்னா அவங்க பிற்காலத்தில் மக்களுக்கு எல்லாமே நன்மை செய்வாங்க.
ம். காசு கொடுக்காம நேர்மையாக வரவங்களுக்கு ஓட்டு போடலான்னு சொல்கிறீங்க.
ஓட்டு போடலாம்.
வாக்குக்கு வந்து காசு கொடுத்துட்டு வென்று வராங்க. அப்படி லட்சத்தாக காசை கொடுத்துட்டு மக்களுக்கு வந்து ஜெயிச்சு வந்து நல்லா செய்வாங்களா?
காசை வந்து ஒரே இடத்துல தானே ஒப்படைக்கிறாங்க.
ம்.
ஏழை பழையவங்களுக்கு வந்து சேரலையே.
ம்.
எல்லாம் அந்த வசதி உள்ளவங்க பணக்காரங்க அவங்களுக்கு ஒரு வேலையே கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்கன்னா அப்படியே அந்த பணம் காசு உள்ளவங்களாம் அப்படி அப்படியே அப்படி அப்படியே அவங்க குரூப்புக்குள்ளேயே தான் மாற்றிக்குவாங்க.
ம். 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 ம்.
அவங்க சேர்ந்த உடனே யார் ஏழை
ம்.
ஏழைப்பட்டவங்களுக்கும் கொடுக்குறதில்ல,
உங்களுக்குமே ஏழைப்பட்டவங்க ஏழையாக தான் இருக்கிறாங்க.
ம்.
பணக்காரங்க பணக்காரங்களாக தான் இருக்காங்க.
ம்.
எங்களோட உரிமை ஓட்டு, அதை
ம். அதை விற்கலாமா?
விற்கக்கூடாது.
காசுக்கு விற்கக்கூடாது. எங்களோட உரிமையை வந்து நாங்கள் காசு இல்லாத தான் போடணும்.
ம். சரிங்க.
யாருக்கும் விட்டு கொடுக்கக்கூடாது.